புரட்சித் தலைவி தங்கத்தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவில் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி கடத்தூர் பேரூர் கழகம், கடத்தூர் கிழக்கு ஒன்றியம், கடத்தூர் மேற்கு ஒன்றியம் ஆகிய சார்பில் கடத்தூர் பேரூராட்சியில் பேருந்து நிலையத்திற்கு முன்பு கடத்தூர் பே- பழைய பேருந்து நிலையத்தில் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கும் விழாவில் மிக சிறப்பாக நடந்தது. இதில் ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர், முன்னாள் வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் k.p அன்பழகன் அவர்கள் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆற்றல்மிகு அண்ணன் ஏ ஜி ஏ கோவிந்தசாமி அவர்கள் மற்றும் அண்ணன் ஜி மதிவாணன் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக கடத்தூர் நகர கழக செயலாளர் ஆற்றல்மிகு அண்ணன் சந்தோஷ் அவர்கள் தலைமையில் கடத்தூர் பேரூராட்சியில் நடந்தது. இதில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் ஏராளமான பெண்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சேலத்து சிங்கம், குடிமராமத்து நாயகன், தமிழர்களின் எட்டு கோடி தமிழர்களின் எழுச்சி நாயகன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி அமைய இந்த நன்னாளில் சபதம் ஏற்கிறோம்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போர் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற பாடலுக்கேற்ற வரியில் வாழ்ந்து மறைந்த இரு ரெண்டு தெய்வங்களையும் வழங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கடத்தூர் மேற்கு, கடத்தூர் கிழக்கு, கடத்தூர் பேரூராட்சி சார்பில் கடத்தூர் பேருந்து நிலையம் முன்பு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பின்பு கடத்தூர் பழைய பேருந்து நிலையம் முன் பேருந்து நிலையத்தில் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த அன்னதானம் வழங்கப்பட்டதுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெறும் என்பதை இந்த நன்னாளில் கடத்தூர் பேரூராட்சியில் அனைவரும் சபதம் ஏற்று வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைவரும் உயிருக்கு உயிராக உழைத்து அண்ணன் எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்பும் வரை இரவும் பகலும் பாடுபடுவோம் என உறுதியேற்கிறோம். கடத்தூர் கடத்தூர் கொடுத்த எல்லா நலத்திட்டமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சது தான். புதிய பேருந்து நிலையம், இன்றைக்கி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, முப்பத்தி ஆறு வருஷமாக கோரிக்கை. கடத்தூர் ஸ்கூலுக்கு ரோடு கிடையாது, கடத்தூர் பாய்ஸ் ஸ்கூலுக்கு ரோடு கிடையாது. அண்ணார் ஏ கோவிந்தசாமி வந்த அப்புறம் தான் அதுக்கு ரோடு போட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி கடத்தூர் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு அன்னார் தான் வந்து ரோடு போட்டு கொடுத்தாரு. எல்லாமே நீங்களே பார்க்கலாம். கடத்தூருக்கு செஞ்சு எல்லா நலத்திட்டமும் அதிமுக ஆட்சியில் தான் செஞ்சுது.
இதுலேயே நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேணாவா? கடத்தூருக்கு ஒரு நலத்திட்டங்கள் கூட வந்து இதுவரையும் திமுக அரசில் எதுவுமே கொண்டு வரல.
சொத்து வரி, சொத்து வரி, கரண்ட்
பாருங்கள், இருபது லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் லைப்ரரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அறுபது லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் கடத்தூர் பேருந்து நிலையம், தருமபுரி மாவட்டத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. கடத்தூர் பேருந்து நிலையம் மேற்கூரை அமைச்சிருக்கிறாங்க.
மேல்கூரை, ஆமாம், எம்எல்ஏ
அதே மாதிரி தெருவுக்கு தெருவு ஆர்ஓ சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அது வழங்கியிருக்காங்க. திமுக ஆட்சியில் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த நலத்திட்டமும் அவங்க செய்யலை. மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பயணிகளுக்கு மாதம் இலவசம்னு சொல்லி கொடுத்துட்டு கரண்ட்டு பில்லு ஏழ்நூறுபா வந்து இன்றைக்கி எட்டாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க. அதனால் திமுக அரசை வந்து அதை நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பலை. மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும்.
சொத்து வரி, குப்பை வரி எல்லாமே வருது.
எல்லாமே சொத்து வரியிலேருந்து குப்பை வரியிலேருந்து தண்ணி வரியிலேருந்து பெட்ரோல் விலை அஞ்சு ரூபா குறைப்பண்ணார், டீசல் விலை பத்து ரூபா குறைப்பண்ணார்.
பூராமே
இன்றைக்கி வரையும் அதை கொடுக்கல.
விலைவாசி எல்லாமே வந்து.
சொல்லக்கூடிய எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை.